நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். இன்றைய நாளில் ஒரு எதிர்ச்சொல்லை பார்க்கலாங்க. முற்பகல் எதிர்ச்சொல் பிற்பகல். இங்கிலீஷில் மார்னிங் ஆப்போசிட் Afternoon. முற்பகல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் 8 மணிலேருந்து மதியம் 12 மணி வரைக்கும் முற்பகல். பிற்பகல்னா மதியம் 12லேருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் பிற்பகல் சொல்லப்படுதுங்க. இப்போ ஒரு பால் இருக்குது, அந்த பாலை வந்து நம்ம சுவத்தில் அடிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், எந்த அளவுக்கு ஃபோர்ஸ் கொடுத்து அடிக்கிறோமோ அதை காட்டிலும் அதிகமான ஃபோர்ஸ் கொடுத்து நம்மளை நோக்கி பின்னாடி வருங்க, ரிஃப்ளெக்ட் ஆகும். அதே போல தாங்க நம்முடைய ஒவ்வொரு செயல்களும். அதை தான் இங்கிலீஷில் the pain you inflict on others in the morning will come back to you in the evening. அதாவது நம்ம என்ன காரியத்தை செய்கிறோமோ அதே நமக்கு திரும்ப வருங்கிறதான் இதனோட மீனிங். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய எக்ஸாம்பிள் சொல்லிகிட்டே போகலாம். நம்ம யாரையாவது குறித்து புரளி பேசுகிறோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை குறித்து யாராவது ஒருத்தர் புரளி பேசுவாங்க. நம்ம யாருக்கு விரோதமாக தீங்கு நினச்சோன்னா நமக்கு விரோதமாக ஒரு சிலர் தீங்கு நினைப்பாங்க. அடுத்து ஏழையை நம்ம ஒடுக்குறோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை யாராவது ஒருத்தர் ஒடுக்குவாங்க. யாராவதுடைய இடத்தையோ அல்லது சொத்தையோ அபகரிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், நம்முடைய சொத்துக்களை இடங்களை யாராவது வேற ஒருத்தர் அபகரிப்பாங்க. அடுத்தது சுயநலமாக நம்ம வாழ்ந்தோம்னா நம்ம மட்டும்தான் வாழ முடியும், மற்றவர்களுக்கு நம்ம உதவி செய்ய முடியாது. அப்போ நம்ம யாருக்காவது உதவி செய்கிற இடத்துல இருந்தாலும் நம்ம செய்யாமல் இருந்தோம்னா நம்ம உதவி கேட்க போகும் பொழுது யாரும் நமக்கு உதவி செய்யவே மாட்டாங்க. லஞ்சம் வட்டி வாங்குறவங்க, பண ஆசை பொருளாசையோடு இருக்கிற மக்கள் பார்த்திங்கன்னா அதிகமாக பணம் வச்சுருப்பாங்க, நல்ல சம்பாத்தியம் இருக்கும், ஆனால் அவங்களுடைய வாழ்க்கையில் நிம்மதி இருக்காது. இந்த அநியாயமாக சம்பாதிச்சாங்க பார்த்தீங்களா, இது நிமித்தமாக அவர்களுடைய வாழ்வும் சரி அவருடைய பிள்ளைகளுடைய வாழ்வும் சரி சாபத்தை நோக்கி ஓடி போகிறதா இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா கேவலமாக ஒருத்தர் பேசுகிறோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை குறித்து யாரோ ஒருத்தர் கேவலமாக பேசுவாங்க. இப்படி பல காரியங்களை நெகட்டிவாக நம்ம சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். இன்னொரு பார்த்திங்கன்னா இது வந்து வினை விதைத்தவன் வினை அறுப்பான்கிற பழமொழி. அடுத்தது திணை விதைத்தவன் திணை அறுப்பான். அப்போ நம்ம யாருக்காவது நன்மை செய்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு நன்மை செய்கிறவர்கள் ஆண்டவர் எழுப்பி கொடுப்பார். உதவி நம்ம யாருக்காவது செய்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு உதவி தேவைப்படும் பொழுது ஆட்களை ஆண்டவர் எழுப்பி கொடுப்பார். இப்போ படிக்கிற பிள்ளைங்க ஒழுங்காக படித்தாங்கன்னா எக்ஸாமில் பார்த்தீங்கன்னா 100க்கு 100 மதிப்பெண்கள் வாங்க முடியும். கடின உழைப்பு ஒரு மனுஷன் செஞ்சாங்கன்னா அந்த கடின உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கும், சம்பளம் கிடைக்கும், நஷ்டம் அடையாமல் லாபத்தை பெற்றுக்கொள்வாங்க. பெற்றோரை நம்ம கனம் பண்ணோம்னா நம்மளை பிள்ளைகள் கனம் பண்ணுவாங்க. நம்ம மற்றவங்களுக்கு மரியாதை கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு மற்றவங்க மரியாதை கொடுப்பாங்க. நம்மளை பார்த்து பிள்ளைகள் என்ன பண்ணுறாங்க, அடுத்தவங்களுக்கு மரியாதை கொடுப்பாங்க, அதை வந்து அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. அடுத்தது கர்த்தரை நம்பி நம்ம அவரை ஆராதிக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு நன்மை செய்கிறவராக இருக்கிறார், ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறாருங்க. வேதத்தை நம்ம தினமும் படிக்கும் பொழுது அந்த பரிசுத்த வேதாகமத்தில் இருக்கிற வார்த்தைகளும் வாக்குத்தத்தங்களும் நம்முடைய வாழ்க்கையில ஆசீர்வாதமாய் வந்து பலிக்கும், நம்மளை பாதுகாக்கிறதா இருக்குங்க. நம்ம ஆண்டவரை நோக்கி செபிக்கும் பொழுது தினமும் ஜெபிக்கும் பொழுது அந்த ஜெபத்திற்கு பதில் நமக்கு கிடைக்குங்க. இப்படி பல காரியங்களை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இது முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும். நம்ம எதை செய்கிறோமோ அது பின்னால் விளைவுகளை நமக்கு கிடைக்கும். இது வேதாகமத்தின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ரெண்டு காரியங்களை ஒரே ஆள் செய்கிறார். முதலாவது காரியம் 2 சாமுவேல் 9ஆம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா தாவீதை குறித்து நம்ம பார்க்கிறோம். தாவீது ராஜாவாய் ஆவதற்கு முன்பாக சவுல் ராஜாவுக்கு பயந்து, உயிருக்கு பயந்து ஓடிக்கொண்டே இருக்கிறாரு. அப்ப யோனத்தான் அவருக்கு உதவி செய்கிறாரு. உன்னுடைய உயிருக்கு ஆபத்துன்னு சொல்லி உதவி செய்யும் பொழுது யோனத்தான் காலத்திற்கு பின்பு தாவீது ராஜாவாய் வர்றாரு. ராஜாவான பிறகு யோனத்தான் வம்சத்துல யாராவது இருக்கிறாங்களான்னு கேட்கும் பொழுது அவருடைய மகன் மேவிபோசேத் இருக்கிறார் சொல்லி எல்லாரும் சொல்றாங்க. அதை கேட்டு அவர் என்ன பண்றாரு, மேவிபோசேத்தை வரவழைச்சு தன்னோடு கூட அரண்மனையில தங்க வைக்கிறாரு. தன்னோடு கூட பந்தி இருக்கும்படியாக கனம் பண்ணுகிறார். எப்ப யோனத்தான் அவருக்கு நன்மை செய்தது நிமித்தமாக யோனத்தான் வம்சத்துக்கு தாவீது ராஜா என்ன பண்றாரு, நன்மை செய்கிறவராக இருக்கிறார். அதே தாவீது ஒரு காரியத்தை செய்கிறாரு. 2 சாமுவேல் 12ஆம் அதிகாரத்தை நீங்க வாசிச்சீங்கன்னா பத்சேபாள், உரியா அப்படிங்கிற இரண்டு கேரக்டருங்க. பத்சேபாலோடு தவறு செய்கிறார், உரியாவை கொல்கிறார். இந்த இரண்டு காரியத்தை செய்த நிமித்தமாக தாவீது ராஜாவுக்கு கடைசி காலங்களில நிம்மதி இல்லை. பிள்ளைகளால இந்த பிரச்சனைகள் வந்துச்சு. அவர் என்ன தவறு செய்தாரோ அதையே அந்த பிள்ளைகளும் தொடர்ந்து செய்தாங்க. இது நிமித்தமாக அவர் குடும்பம் பாதிப்பாக இருந்தது, ஆசீர்வாதம் இல்லாமல் இருந்தாங்க. அதே போலதாங்க நம்முடைய வாழ்க்கையிலும் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டிய நேரத்தில் நம்ம ஆசீர்வாதத்தை நம்ம பெற்றுக்கொள்கிறோம். அநேகருக்கு அந்த ஆசீர்வாதத்தை நம்ம பகிர்ந்து கொடுக்கும் பொழுது நம்முடைய வாழ்வு ஆசீர்வாதமாக இருக்குங்க. நம்ம நன்மை செய்கிறவர்களாக இருந்தோம்னா மற்றவர்கள் நமக்கு நன்மை செய்கிறவர்களாக மாறுவாங்க. நம்ம தீமை செய்தோம்னா மற்றவர்கள் நமக்கு தீமை செய்வாங்க. ஒரு நிமிஷம் நீங்கள் யோசிச்சு பாருங்க, எந்த இடத்துல நம்ம தவறுறோம்? நம்ம நன்மை செய்கிறவர்களாக இருந்தால் ஆண்டவரே நாங்கள் நன்மை செஞ்சிட்டோம், எங்களை ஆசீர்வதிங்கன்னு சொல்லி ஒப்பு கொடுங்க. தீமை செய்திருந்தீங்கன்னா ஆண்டவர் இந்த தீமையிலிருந்து இனிமேல் நான் தீமை செய்யாதபடி என்னை தடுத்து நிறுத்துங்க ஆண்டவரே, இனிமேல் நான் செய்யக்கூடாதுன்னு சொல்லி ஆண்டவர் சமூகத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்க. ஜெபம் செய்வோம். ஸ்தோத்திரிக்கிறோம் இயேசுவே, ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா. உங்களுக்கு நன்றி செலுத்துகிறப்பா. இந்த நாளில கொடுத்த எதிர்ச்சொலுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. முற்பகலுக்கு எதிர்ச்சொல் பிற்பகல் என்று பார்த்தோம் ஆண்டவரே. ஆமாண்டவரே, நாங்கள் எந்த காரியத்தை செய்கிறோமோ அது திரும்ப எங்களுக்கே வருகிறது என்று சொல்லி பார்த்தோம் அப்பா. ஆண்டவரே, வேதத்தில் வாசிக்கிறோம் மல்கியாவில், என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுவேன் என்று சொல்லி நீங்கள் வசனத்தில் சொல்லியிருக்கீங்கப்பா. என்னை கனஹீனம் பண்ணுகிறவர்களை நான் அசட்டை பண்ணுவேன் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோப்பா. அதன்படியாகவே ஆண்டவரே, உங்களை அசட்டை பண்ணாதபடிக்கு ஆண்டவர், உங்களை கனஹீனம் பண்ணாதபடிக்கு உங்களை நாங்கள் கனம் பண்ண எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. எங்களுடைய வாழ்க்கையில உங்களையே நாங்கள் முதன்மையை வைக்க கிருபை பாராட்டுங்க. மனுஷர்களை அல்ல மனுஷருடைய செயல்களை அல்ல, கர்த்தரை நாங்கள் கனம் பண்ண உங்களை ஆண்டவரை நோக்கி பார்க்க எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. அதே போல் எங்களோடு கூட வாழுகிற ஜனங்களை நாங்கள் அன்பு செலுத்தவும், அவர்களுக்கு உதவி செய்யவும், அவர்களை பராமரிக்கவும், ஆண்டவர் அவர்களை நன்மையாய் நடத்தவும் எங்களுக்கு கிருபை செய்யுங்க. யாரையும் நாங்கள் ஏமாற்றக்கூடாது தகப்பனே. யாரிடத்தில் நாங்கள் லஞ்சம் வாங்கக்கூடாது, வட்டி வாங்கக்கூடாது, பண ஆசை உள்ளவர்களாக இருக்கக்கூடாதப்பா. போதும் என்கிற மனதோடு நாங்கள் வாழ எங்களுக்கு உதவி செய்யுங்க. நீதிமொழிகள் 1ஆம் அதிகாரம் 33 வாசிக்கிற ஆண்டவரே, என்னுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ அவன் பயமின்றி விக்கினமின்றி வாசம் பண்ணுவான் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறப்பா. அதன்படியாகவே உங்கள் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்க, அதன் மூலமாக நாங்கள் ஆசீர்வாதமாய் சமாதானமாய் சந்தோஷமாய் வாழ எங்களுக்கு கிருபை பாராட்டுங்கப்பா. உங்கள் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம், ஆசீர்வதிங்க. சமாதானத்தின் தேவன் கூடந்து வழி நடத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். தொடர்ந்து நன்மை செய்யுங்க, நன்மையான வாழ்க்கை வாழுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.